Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ பத்மபூஷன் அவார்டு வாங்கியிருக்காரு. இதை பற்றி தான் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக பயங்கர வைரலாக எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களும் நம்ம கமல்ஹாசன் அவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே வாழ்த்தி போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம ஹாப்பியான விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய செலிபிரிட்டிஸும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே வாழ்த்துற விதமாக போஸ்ட் போட்டே வராங்க. Sivaji Ganesan, super star Rajinikanth, Kamal Haasan and Vijayakanth. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம A K cinema celebrities and cinema நடிகர்கள் இந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஐந்தாவது விருதாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு இந்த பத்மபூஷன் அவார்டு வந்து கிடச்சிருக்கு. பட் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சினிமா ஓரியன்டாக கிடைக்க கிடையாது. நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா துபாய் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரேஸில் வின் பண்ணி நம்ம இந்தியா கொடியை கொண்டு போய் துபாயில் நாட்டின ஒரு மிகப்பெரிய சம்பவத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. சோஷியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாலே ஹேஷ்டேக் ajithkumar அப்படின்றது இப்போ நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அண்ட் ஹேஷ்டேக் பத்மபூஷன் இந்த ரெண்டு ஹேஷ்டேக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேறு லெவலான சம்பவம் மட்டும் வருது சோஷியல் மீடியாவில். அதை தொடர்ந்து இன்றைக்கி பொலிட்டீஷியன்ஸு, ஆக்டர்ஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவை பயங்கரமாக வாழ்த்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட அவார்டுகள் வந்து வாங்குவார் அப்படி தான் ஒரு உண்மையான விஷயம். அது வந்து சினிமா ஓரியன்டாகவும் சரி, நம்ம ஏகேவோட ரேசிங் கரியராகவும் சரி, இதுக்கு முன்னாடி நம்ம ஏகேவோட கன் ஷூட்டிங்காக இருக்கட்டும், அதே மாதிரி ட்ரானாக இருக்கட்டும், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அவார்டு வாங்கிட்டு வந்தார். ஸோ இந்த அவார்டு பார்த்தீங்கன்னா இப்போ அதுலேயும் அவார்டாக தான் சேர்த்திக்கலாமே தவிர இது செப்பரேட்டாக அப்படின்னு வந்து எடுத்துக்க முடியாது. நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏகப்பட்ட அவார்டுகள் வாங்கியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்னும் நம்ம ஏகே வந்து என்னென்ன சாதனைகள்லாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் நிறைய செலிபிரிட்டிஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவை வாழ்த்திட்டு வராங்க.
நிறைய செலவு.
இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.